நம்ம தேவிக்கு இப்படி நம்ம அபியே வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் சத்யாவுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி தேவிக்கிட்டேயும் அவங்க அப்பா கிட்டேயும் இந்த விஷயத்தை பற்றி சொல்லும்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் எங்கேயோ போகிற மாதிரி இருந்துச்சு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தில் இருக்க மாட்டாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி. ஆனால் ஜோசியரை வச்சு உண்மையிலேயே ஒரு சிறப்பான சம்பவத்தை இவங்க செய்கிறது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயமும் நடக்குது. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அர்ஜுன் இருந்துட்டு இவங்க அதாவது சத்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இங்கேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா அபி இருக்க போகிறான் அப்படி இப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்கிறது மட்டும் இல்லாமல் என் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக நிறைய வேலையை பார்த்துட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாமல் இருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் உங்கள் அம்மா வேலை பார்த்த வேலையை தான் வந்து பார்த்தோமே, ஏற்கனவே தேவி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து எவ்வளோ பெரிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்கள் அம்மாவை பற்றி தெரியாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துகிட்ருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.